வந்தானம்மா வந்தானம்மா எல்லோருக்கும் வந்தானோ, மனமனமா சந்தனம் சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா கேட்கணும், கலகல பாடணும்.
நிச்சயமா அமரன் படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது?
இல்ல எப்படி நம்புறது?
இதுல குறிப்பாக தமிழகத்தினுடைய இளைஞர்கள் எப்படி மத்தியில இருக்கக்கூடிய நம்முடைய ராணுவம் இந்த நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த படம் ரொம்ப உதவிகரமா இருக்கும்.
அத பத்தி பேசாத, நான் கேட்கிறேன் பதில் சொல்லு. டிஸ்கஷன் நடத்துறீங்க, டிஸ்கஷன்.
அதுக்கு என்னப்பா
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம். அடப்பு.
தமிழ்நாட்டுல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு தேசப்பற்று இருக்கக்கூடிய படமா அமரன் படத்தை பார்க்கிறோம்.
அவரே கோச்சிட்டு போறாரு, தொழில பொறுமை தானே அவசியம்.
அந்த படக்குழுவினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஹீரோவா நடிச்சவரும் சரி, இயக்குனர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
யாரா இந்த சீரியல் பார்ட்டி உள்ள விட்டது?
இதுல எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம் என்னன்னா, இந்த மாதிரி படத்தை, ஆமா, இந்த மாதிரி படத்தை திரு கமல்ஹாசன் அவர்கள் தயாரித்து அதை ரெட் ஜெயிண்ட் மூவி வந்து விநியோகம் பண்றாங்க.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
அவங்க செய்யற எத்தனையோ காரியங்கள் எல்லாம் இருந்தா கூட ஏதோ ஒரு நல்ல காரியத்தை பண்ணியிருக்காங்க. ரெட் ஜெயிண்ட்டுக்கு வியாபாரம் நல்லா ஆகட்டும், வாழ்த்துறோம்.
மகாதனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக.
இந்த படத்தை வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஸ்கூல் காலேஜ் குழந்தைங்களுக்கு இலவசமா போட்டு காட்டணும்.
போய் அந்த கிணத்துல குதி குதில.
ரெட் ஜெயிண்ட் மூவி அவங்க அந்த நிறுவனம் நிறைய லாபம் சம்பாதிக்கட்டும், அவங்க நல்லாவே இருக்கட்டும். ஆனா இந்த படத்தை ஒவ்வொரு கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக போட்டு காட்ட வேண்டும்.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன். இப்ப இங்க நிக்கிறேன், என் கதையை முடிக்கிறேன்.
மாநிலத்தினுடைய முதல்வர் ரசித்த அமரன் படத்தை தமிழகத்தினுடைய மாணவ செல்வங்கள் ரசிக்க வேண்டும் என்பது என்னோட கோரிக்கை.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஆனால் அந்த படத்துக்கு வரி விலக்கு வேணும்னா கொடுக்கறது.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
கூடவே வந்து இலவசமா அந்த எல்லா இடத்துலையும் மாணவர்களுக்கு அமரன் திரைப்படத்தை மாநிலத்தினுடைய முதல்வர் போட்டு காட்டுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
டேய், எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
நிச்சயமாக பிஜேபி அரசு தான் அமைய போகிறது. பிஜேபி அரசு தான் அமைய போகிறது.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
நாளைக்கு முதலமைச்சர் கோயம்புத்தூர் வராரு.
வெரைட்டி ஹால் ரோடு அந்த குடிசை மாற்று வாரிய வீடுகள் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சித்தாபுதூர் குடிசை அந்த வாரிய வீடுகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதனால கோவைக்கு அதில் அவர் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கு. நாளைக்கு அவர் பார்க்கும்போது நேரில் கொடுக்குறார்.
ஐயா, எனக்கு ஏன் நன்றி சொல்றீங்க? எனக்கு ஏன் நன்றி சொல்றீங்க? இந்த உடம்புக்குள்ள பின்னி பிணைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்க நரம்பு பூரா நீங்க போட்ட நூடுல்ஸியா. அதனால தயவு பண்ணி எனக்கு நன்றி சொல்லி என்ன பிரிச்சிடாதீங்கயா.
கரெக்ட் தான். நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களிடம் அமைப்புகளிடம் கருத்து கேட்டு அதற்கென்று அமைக்கப்பட்ட குழு அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்கு. அதனால ஒரே நாடு ஒரே தேர்தலில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை வந்து ஒரு அரசியல் கட்சி யோசிக்கணும்.
என்னடி நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற. அடங்கொய்யால என்ன தெளிவா பேசுறீங்கடி.
வெறுமனே வந்து எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கறதுக்காக எதிர்க்க கூடாது. அதனால திரு விஜய் அவர்கள் அப்படி சொல்றாருன்னா அவர் மாதிரி இன்னும் நிறைய கட்சிகள் சொல்றாங்க.
பெரிய ராஜதந்திரி பாணி.
என்ன தாந்திரியும் இல்லைங்க மூந்திரியும் இல்லைங்கண்ணா, இங்க இருக்கிறது வெள்ள மனசுங்க.
இன்றைக்கு மத்திய அரசு அதை வந்து எப்படி மக்களிடம் தெளிவாக கூறுது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம்.
நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா. உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
அதை திரு விஜய் அவர்களும் அதை திறந்த மனசோட பரிசீலிக்கணும். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா திருப்பி திருப்பி அவர் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
அதில் இருக்கக்கூடிய அவர் தனியாக ஒரு டீம் வச்சிருக்காங்கிறாரு, அவங்க அறிக்கை கொடுக்குறாங்கிறாங்க, அதையெல்லாம் அவங்க ஸ்டடி பண்ணணும்.
அற்புதம் ஆவாரம்.
அப்படியாவது முதல்வர் வருகைக்காக கோயம்புத்தூருக்கு ரோடு போட்டா நல்லதுதாங்க.
இந்த எகத்தாளமெல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிருப்போம்.
நானே எத்தனையோ தடவை கேட்டேன், அசம்பிளியில பேசிட்டேன். கேட்டா உங்களுக்கு தான் அதிகமா நிதி கொடுக்குறாங்கிறாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல ரோடுங்க இன்னும் சரியாக மாட்டேங்குது.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
முதலமைச்சர் வருகைக்காக கோயம்புத்தூர்ல ரோடு போடுறாங்க அப்படின்னு சொன்னா அடிக்கடி முதல்வர் வர வேண்டும் அப்படின்னு நான் கோரிக்கை வைப்பேன்.
எதுவும் பிரச்சனையா? பஞ்சாயத்துல தீர்ப்பு எதுவும் சொல்லணுமா?
ஏன்னா என்னோட கோயம்புத்தூர் மக்கள் நல்ல ரோடுல போனா சரி.
நீங்க திருவிழா நடத்துங்க, நடத்தாம போங்க.
நீங்க கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க.
ஆனா எங்களுக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டே ஆகணும்,
போட்டே ஆகணும்.
இப்போ நடிகர் விஜய் வந்து ஒரு கொள்கை இல்லாம இருக்கிறாரு. அவர் வந்து நடு ரோட்ல நின்னா வண்டியில அடிபட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி சீமான் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
ஹீரோனாவே குத்துறானுங்க, வில்லன்னா குமிடுவானுங்க. பேசாம சாப்பிட்டா சேஃப்டியா. நான் ஹீரோயின் கேரக்டர் பண்ணட்டுமா?
இந்த ஒவ்வொருத்தரோட கருத்துக்களுக்கு எதிர்கருத்து அப்படிங்கிறது அரசியல்ல வந்து அதை நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட்.
கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
ஒவ்வொருவரும் அரசியல் கட்சி ஆரம்பித்து அவர்களுடைய கொள்கையை விளக்குறாங்க, மக்களிடம் சந்திக்கிறாங்க. அந்த நேரத்தில் என்ன வந்து அவர்களுடைய கொள்கை நிலைப்பாட்டை வச்சு எங்களோட விமர்சனம் இருக்கோ அதுக்கு நாங்கள் பதில் கொடுக்குறோம். இன்னொரு தலைவர் சொன்னதுக்கெல்லாம் நாங்கள் விமர்சனத்துக்கு பதில் சொல்ல முடியாது.
ஏய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி பேக்ல போ.
அந்த கொள்கையை எப்படி பாக்குறீங்க?
கொள்கை அப்படிங்கிறது நிறைய வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம், பேசலாம், சொல்லலாம். ஆனால் செயல்பாட்டுக்கு வருகின்ற பொழுது அது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீட் தேர்வை நாங்கள் வந்தால் ரத்து செய்வோம் அப்படின்னு துணை முதல்வர் சொன்னார். அவர் கூடவே என்னன்னு சொன்னார், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அந்த ரகசியம் 3.5 வருஷம் ஆகி மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
செம்ம காமெடி இல்ல?
எது சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு நாங்களும் சொல்லுவோம். ஒரு அரசியல் கட்சி அவங்க வந்து ஒரு முன்னால மக்கள் முன்பாக ஒரு விஷயத்தை வைக்கும்போது அது அவர்களால் நிறைவேற்றப்பட முடியுமா அப்படிங்கிறத அதை பார்த்து வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் அவங்க விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும்.
எது நாய் வாழை மெச்சா மாதிரி கத்துற?
இருப்பா, அடுத்தவங்க வேற யாராவது கேள்வி இருக்கா? நீங்களே கேட்டு.
மீரா, பல்லு, மீரா, பல்லு தெரியுற மாதிரி மாத்திரம் சிரிக்காத மீரா, ப்ளீஸ்.
மொழி சார்ந்த விஷயங்களில் மத்திய அரசு தலையிடக்கூடாதுன்னு விஜய் நேற்று தீர்மானம்.
மொழி சார்ந்த விஷயங்கள்ல மத்திய அரசு தலையிடணும்னு யாருமே கேட்கலையே.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ஏன் பிஜேபி கூட அதை சொல்லலையே? மொழி சார்ந்தது, உணவு சார்ந்தது, இந்த விஷயங்கள் எல்லாமே வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் பாஜகவினுடைய லட்சியம். அதனால உணவு சார்ந்து மொழி சார்ந்து பிஜேபி அப்படி சொல்லுது இப்படி சொல்லுதுன்னா அதுல எந்த உண்மையும் கிடையாது.
குத்துனா பெரிய பீட்டர் இவரு. ஒண்ணு தெரியும் சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குறோம்.
திருவள்ளுவருக்கு வர்ணம் பூசுறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய விருப்பம். ஏனென்றால் திருவள்ளுவர் ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தாரு, நம்ம ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவரோட போட்டோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
அட அறிவு கெட்ட பங்கர நாயே, பைத்தியக்கார நாயே, சொறி நாயே.
அக்கா, நாளைக்கு முதலமைச்சர் கோயம்புத்தூர் வராரு. ஏற்கனவே நீங்க முதலமைச்சர் போன தடவை வந்திருந்தப்போ பல்வேறு கோரிக்கை கொடுத்துருந்தீங்க. அப்படி ஏதாவது நிறைவேற்றிருக்காங்களா? நாளைக்கு ஏதாவது சந்திக்கிறீங்களா கோரிக்கை?
அவருடைய அரசு தலைமைச் செயலரையும் கூட வச்சுட்டு என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ உடனடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் சொன்னார். அதில் ஒரு சிலது உதாரணத்துக்கு வெரைட்டி ஹால் ரோடு, அந்த குடிசை மாற்று வாரிய வீடுகள் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
கலக்கிட்டல.
சித்தாபுதூர் குடிசை அந்த வாரிய வீடுகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நிறைவேறி இருக்கு. ஆனால் கூட இன்னும் கூட புதிதாக கோரிக்கைகள் எங்க கிட்ட இருக்கு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதனால கோவைக்கு அதில் அவர் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கு. நாளைக்கு அவர் பார்க்கும்போது நேரில் கொடுக்குறேன்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய வழக்கில் தேடப்பட்டு வந்த நடிகை கஸ்தூரியை ஹைதராபாத்தில் தனிப்படை போலீசார் கைது செய்தனர்.
அண்ணே,
அக்யூஸ்ட் யாரா வேணா இருக்கட்டும், சட்டம் தன் கடமையை செய்யணும்னு காவல்துறை மேல ஜனங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் காப்பாத்த வேண்டியது என்னோட பொறுப்பு.
பிராமணர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் கடந்த நவம்பர் 3ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய நடிகை கஸ்தூரி, மன்னர்களின் அந்தப்புறத்து மகளிருக்கு சேவை செய்தவர்கள்தான் தெலுங்கர்கள், எப்போதோ இங்கு வந்த ஐயர்களை தமிழர்கள் இல்லை என்று சொல்ல நீங்கள் யார் என்று பேசியிருந்தார்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
அவரது பேச்சுக்கு கண்டனங்கள் வலுத்த நிலையில்
பைத்தியம் புடிச்ச பாட்டி நைட்டி போட்டா மாதிரி என்ன கருமமோ.
சென்னை, திருச்சி, மதுரை, தேனி உள்ளிட்ட பல பகுதிகளில் காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டது. எழும்பூர் காவல் நிலையத்தில் இந்தி தெலுங்கு சம்மேளனம் அளித்த புகாரின் அடிப்படையில் இரு பிரிவினர் இடையே கலவரத்தை தூண்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் கஸ்தூரி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
வழக்கு விசாரணைக்காக சம்மன் கொடுக்க ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவரது வீட்டுக்கு போலீசார் சென்றனர். ஆனால் வீட்டை பூட்டிவிட்டு செல்போனையும் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு கஸ்தூரி தலைமறைவானார்.
என்ன ஹீரோ சார், கும்பு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க. வாடி வா,
என்னால முடியல டைரக்டர் சார்.
ஹீரோ தண்ணி குடுறா.
இதையடுத்து அவரை பிடிக்க 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா?
வெக்கலன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேக்குற.
இந்நிலையில் தலைமறைவான கஸ்தூரி முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் நடிகை கஸ்தூரியின் பேச்சு வெடிகுண்டு போல் உள்ளது என அவரது முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தார்.
அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த கஸ்தூரியை தனிப்படை போலீசார் ஹைதராபாத்தில் வைத்து இன்று கைது செய்தனர்.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
இது தொடர்பாக எழும்பூர் போலீஸ் வட்டாரத்தில் விசாரித்த போது நடிகை கஸ்தூரியை பிடிக்க சென்னை தெற்கு மண்டல கூடுதல் ஆணையர் டாக்டர் கண்ணன் IPS 3 தனிப்படை அமைத்திருந்தார்.
சூப்பர்.
அதில் ஒரு தனிப்படை எழும்பூர் காவல் ஆய்வாளர் மோகன்ராஜ் தலைமையில் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் போலீசார் கஸ்தூரிக்கு நெருக்கமான சிலரை கண்காணித்தனர். இதில் ஹைதராபாத்தில் இருந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சிலருக்கு செல்போன் அழைப்புகள் வருவதும் போவதும் இருந்ததோடு திடீரென ஹைதராபாத்தில் இருக்கும் அந்த செல்போன் எண் ஆஃப் செய்வதுமாக இருந்தது.
என்ன பரீட்சையில பயிலான மாதிரி சொல்ற? விவரமா சொல்லுப்பா.
இதை ஆராய்ந்த கூடுதல் ஆணையர் கண்ணன் டீம் அந்த செல்போன் தொடர்புகளை கண்காணித்ததில் கஸ்தூரி தெலுங்கானா திரையுலகில் உள்ள ஒருவருடன் பேசி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அந்த நபரின் தொடர்புகள் மூலமாக கஸ்தூரி இருக்கும் இடத்தை போலீசார் உறுதி செய்தனர்.
இது எப்படி கலக்கிட்டல?
அந்த தகவலை இன்ஸ்பெக்டர் மோகன்ராஜ் கூடுதல் ஆணையருக்கு தெரிவித்தார். அப்போது கஸ்தூரியை கவனமாகவும் சுமூகமாகவும் பேசி அழைத்து வாருங்கள், அவருடன் பேசுவது முதல் கைது செய்து காரில் ஏற்றுவது வரை அனைத்தையும் முழுமையாக வீடியோ பதிவு செய்யுங்கள் என்று ஆணையர் கண்ணன் அறிவுரை வழங்கினார்.
சார் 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 இருங்க இருங்க.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
அதன் பேரில் மோகன்ராஜ் டீமில் சென்ற பெண் போலீசார் இன்று இரவு 8 மணி அளவில் கஸ்தூரி தங்கியிருந்த வீட்டின் கதவை தட்டினார். போலீஸ் தான் கதவை தட்டுகிறார் என்று எதிர்பார்க்காத கஸ்தூரி கதவை திறந்ததும் அதிர்ச்சியானார்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
அவரிடம் போலீசார் நாங்கள் சென்னை போலீஸ் என்று அறிமுகம் செய்து கொண்டதும், எனக்கு உடல்நிலை சரியில்லை, நிறைய மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு வருகிறேன், குழந்தையை எங்கே விட்டுவிட்டு வர முடியும், அதனால் என்னால் இப்போது வர முடியாது, நானே நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகிறேன், பிளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க என்று போலீசாரிடம் கெஞ்சி அழுதிருக்கிறார்.
சார் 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 விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், சார் விட்டுருங்க சார், சார் விடுங்க சார்.
அப்போது உங்களுக்கு திருமணமாகவில்லை, இந்த குழந்தை யாருடையது என்று போலீசார் கேட்க எதுவும் சொல்லாமல் மௌனமாக வந்து போலீஸ் வாகனத்தில் ஏறி அமர்ந்தார் கஸ்தூரி என்றனர்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
கஸ்தூரியை கைது செய்த காவல்துறையினர் தற்போது அவர் வைத்திருந்த குழந்தை யார் என்று தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். போலீசிடம் அனுதாபத்தை ஏற்படுத்த அவருக்கு தெரிந்தவரிடம் இருந்து பெறப்பட்ட குழந்தையா உள்ளிட்ட கோணத்தில் விசாரித்து வருகிறது கூடுதல் ஆணையர் கண்ணன் டி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.